யாரு அப்படின்னு கேள்வி கேட்ட நான் குற்றவாளி அப்படின்னா அந்த மெசேஜ் வீடியோ எடுத்தது, வீடியோவை வந்து ஃபார்வேர்ட் பண்ணது யார் அப்படிங்கிறது தெரியாது. வந்து இப்போ இருக்கக்கூடிய ஒருங்கிணைப்பு குழு எச் ராஜாஜி வந்து அவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். மாநில தலைவரும் அவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஒரே ஒரு மெசேஜ் தான் போட்டேன். அதாவது வந்து ஒரு ஃபார்வேர்ட் மெசேஜ் ஒன்று வருது. அந்த ஃபார்வேர்ட் மெசேஜை வந்து நான் வந்து என்னோட சக நிர்வாகி கிட்ட கொடுத்து இது உண்மையான்னு கேட்குறேன். மாவட்ட தலைவர் இதை பண்ணியிருக்கிறாரான்னு கேட்குறேன். அங்கே இருந்தது யார் என்னன்னு கேட்குறேன். உண்மையா இது அப்படின்னு கேட்குறேன். அதை கேட்க கேட்டதுக்காக நான் வந்து அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கப்பட்டேன். கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு மாண்புமிகு மத்திய அமைச்சர் திரு நிர்மலா சீதாராமன் வந்தப்ப அன்னபூர்ணா சீனிவாசன் அவர் வந்து பேசின சர்ச்சை பேச்சு விஷயமா, அவர் கேட்ட மன்னிப்பு கேட்ட ஒரு வீடியோ வெளியான விஷயமாகவும் வந்து ரெண்டு தினங்களாக என்னுடைய பேரும் அடிபட்டுட்டு இருக்கு என்னுடைய பேரும் அடிபட்டுட்டு இருக்கு. இதில் வந்து நான் என்னென்னா, நான் வந்து அந்த ஆடியோ வெளியிட்டதாகவும் இல்லாட்டி நான் வந்து அந்த ஆடியோ வெளியிட்ட நபர் யாருன்னு நான் கேள்வி கேட்டிருந்தது. அந்த மெசேஜில் நான் கேட்டிருந்தது என்ன விஷயம்னா, இந்த ஆடியோவை வெளியிட்டது யார் அப்படிங்கிறத கேள்வி அப்படிங்கிற ஒரு அப்படிங்கிற ஒரு ஆர்கியூமெண்ட்டு தான் நடந்துட்டு இருந்தது. அதுக்காக வந்து என்னை கட்சி விட்டு கட்சி விரோத நடவடிக்கைன்னு சொல்லி என்னை கட்சியிலேருந்து நீக்கி இருக்கிறாங்க கட்சியிலேருந்து நீக்கி இருக்கிறாங்க கட்சியிலேருந்து நீக்கின எனக்கு வந்து அதாவது ஃபார்வேர்ட் மெசேஜை வந்து நான் கேள்வி கேட்டேன் யாரு அப்படின்னு கேள்வி கேட்ட நான் குற்றவாளி அப்படின்னா அந்த மெசேஜ் வீடியோ எடுத்தது, வீடியோவை வந்து ஃபார்வேர்ட் பண்ணது யார் அப்படிங்கிறது தெரியாது. வந்து இப்போ இருக்கக்கூடிய ஒருங்கிணைப்பு குழு எச் ராஜாஜி வந்து அவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். மாநில தலைவரும் அவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இந்த அஞ்சு அங்கே இருந்தது மொத்தமாகவே நாலு பேர் தான். மத்திய அமைச்சர், தெற்கு தொகுதி எம்எல்ஏ வானதி அக்கா, அன்னபூர்ணா ஓனர், மொத்தமாகவே அங்கே இருந்தது நாலு. மாவட்ட தலைவர் ஜெய ரமேஷ்குமார். இந்த நாலு பேர் வீடியோவில் இருக்கிறாங்க. ஒருத்தர் மட்டும் வீடியோவில் இல்லை. அவர் வந்து மாவட்ட தலைவர் ஜெய ரமேஷ்குமார். அவர் தான் வீடியோ எடுத்திருக்கணும், அவர் தான் பப்ளிஷ் பண்ணியிருக்கணும். இவங்க மேலே வந்து இந்த மா மாநில தலைவர் வந்து இங்கே வந்து மன்னிப்பு கேட்குற அளவுக்கு மன்னிப்பு கேட்குற அளவுக்கு ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்து விட்டதுக்காக விட்டதற்காக அவங்க மேலேயும் கண்டி கண்டிப்பாக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு தாழ்மையாக கேட்டுது. ஒரே ஒரு மெசேஜ் தான் போட்டேன். அதாவது வந்து ஒரு ஃபார்வேர்ட் மெசேஜ் ஒன்று வருது. அந்த ஃபார்வேர்ட் மெசேஜை வந்து நான் வந்து என்னோட சக நிர்வாகி கிட்ட கொடுத்து இது உண்மையான்னு கேட்குறேன். மாவட்ட தலைவர் இதை பண்ணியிருக்கிறாரான்னு கேட்குறேன். அங்கே இருந்தது யார் என்னன்னு கேட்குறேன். உண்மையா இது அப்படின்னு கேட்குறேன். அதை கேட்க கேட்டதுக்காக நான் வந்து அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கப்பட்டேன்.